இப்பொழுது திருப்பாவையிலே இருபத்தி ஆறாவது பாடலை நாம் பார்க்கிறோம். மாலே மணிவண்ணா, மாலே மணிவண்ணா, மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். மாலே மணிவண்ணா, திருமால் மணிவண்ணன் நீலவண்ண மேனியை உடையவன், மார்கழி நீராடி நாங்களெல்லாம் என்ன செய்வோம், எங்களுக்கு என்ன தேவை, எதை வேண்டுவோம் என்பதையெல்லாம் நீ கொஞ்சம் கேள். எப்படி இறைவன்கிட்ட நேரடியாக ஆய்ச்சியர்கள் பேசுகிறாங்க. தமிழிலே பேசி தமிழிலே கேட்கிறார்கள். இறைவனுக்கு கேட்கிறது, இறைவனுக்கு புரிகிறது. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரள்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையன சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்போரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இளையாய் அருளேலோரெம்பாவாய். ஆளிலையில் பள்ளி கொண்ட பெருமானே, இவற்றையெல்லாம் நீ அருள வேண்டும். ஏன்னா பாவை நோன்பு நோற்கிறோம். பாவை நோன்பு நோக்கிறதுக்கு எங்களுக்கு என்னென்ன பொருளெல்லாம் வேணும்? இறைவனை வழிபடுவதற்கான பொருள்களை இறைவனிடமே கேட்டு பெற்று வழிபடுகிறோம். இதில் என்ன தத்துவம்? இங்கே நமதென்று எதுவும் இல்லை, எல்லாம் அவனுடையவை. அவனுடைய பொருள்களைத்தான் நமதென்று கூறிக்கொண்டிருக்கின்றோம். நாம் எதையும் எடுத்து வரவில்லை, இங்கிருந்து எடுத்துச் செல்லப் போவதும் இல்லை. அவன் அனைத்தையும் நமக்கு அளித்திருக்கிறான், எல்லோருக்கும் பயன்படும் வண்ணம் செய்திருக்கின்றான். நாம் தான் வாழ்கின்ற காலத்தில் அவற்றையெல்லாம் பதுக்கி வைத்துக் கொள்கிறோம், மறைத்து வைத்துக் கொள்கிறோம். அவன் கொடுத்த பொருளையெல்லாம் மறைத்து வைத்துக் கொண்டு இறைவன் மட்டும் நமக்கு காட்சியளிக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். சூரியன் ஒளியை மறைத்து கொண்டால் உலகம் எப்படி உயிர் தழும்? சந்திரன் ஒளியை மறைத்து கொண்டால் உய்த்து வாழும் வழியேது? மரங்கள் கனிகளையும் பழங்களையும் மறைத்து கொண்டால் செடிகளும் கொடிகளும் இந்த உயிர்களுக்கு தருகின்ற கொடைகளை மறைத்து கொண்டால் எப்படி உயிர்கள் வாழ முடியும்? மேகம் மழையை மறைத்து கொண்டால் வித்துகள் எப்படி தழைக்கும்? பயிர்கள் எப்படி வளரும்? ஆனால் மனிதனுக்கு இவையெல்லாம் ஒருபோதும் புரிவதில்லை. அவன் மறைத்து கொள்ளவே விரும்புகிறான். பிற உயிர்களுக்கு கிடைக்கக்கூடிய பொது பொருள்களை எல்லாம் மறைத்து வைத்துக் கொள்ள விரும்புகிறான். எதுவும் தனதில்லை என்று தெரிந்ததற்கு பிறகும் பதுக்குகிறான். சுயநலம் அவனை பிடித்து ஆட்டுகிறது. இறைவனிடம் கேட்டு பெற வேண்டும், அவற்றை இறைவனுக்கே கொடுக்க வேண்டும். உயிர்கள் எல்லோரும் சென்று கேட்க வேண்டும். மனிதர்கள் கூட்டமாய் சென்று கேட்க வேண்டும். அவனை நாடி நிற்க வேண்டும். அங்குதான் சமத்துவம் மிளிரும், சகோதரத்துவம் வளரும். எல்லாம் அவனுடையதென்று நாம் எண்ண முடியும். அகங்காரம் அழியும், ஆணவம் அழியும். அதற்கான தத்துவம்தான் இறை தத்துவம். அப்போ ஆட்சியர்கள் எல்லாம் போய் கேட்கிறாங்க, நாங்கள் எல்லாம் உன்னிடம் எதை வேண்டுகின்றோம்? திருமாலே, நீல நிற மேனியை உடையவனே, கார்மேக வண்ணமுடையவனே, மணிவண்ணா, இந்த உலகமே ஊழிக்காலத்தில் பெருந்துன்பம் அடைகின்ற பொழுது, உலக உயிர்களெல்லாம் துன்பம் அடைகின்ற பொழுது, பால் போன்ற வண்ணத்தில் இருக்கின்ற பாஞ்சசன்யம் என்ற வெண்ணிற சங்கை எடுத்து இந்த உலக உயிர்களின் துன்பம் காப்பதற்காக அதனை முழக்குவாயே. அந்த முழக்கத்தினால் இந்த மண்ணுலகமே அதிருமே. அந்த பாஞ்சசன்யம் போன்ற சிறிய சிறிய வெண்மை நிற சங்குகளை கொடு பாவை நோன்பு நோற்பதற்கு. நாங்கள் பாவை நோன்பை நோக்கின்ற பொழுது பாடல்களை பாடிச் செல்ல வேண்டும். அதற்காக பெரிய அளவிலான பறைகளை கொடு.
நாங்கள் அதிகாலையில் இருளில் எழுந்து செல்கின்றோம். அந்த இருளை அகற்றி வழியில் ஒளிகாட்டிச் செல்வதற்கு அழகிய விளக்குகளை கொடு. கோல விளக்கு. இந்த இடத்துல ஒரு நயம் என்னன்னா, கோல விளக்கு. விளக்கு என்பது இருளை அகற்றுவதற்கான ஒளி. இங்கே விளக்கு என்பது நாம் இலக்கிய நயத்தோடு பக்தியின் ஆழத்தில் பார்த்தோம் என்றால் மனதில் இருக்கின்ற அறியாமை என்னும் இருளை அகற்றுவதற்கான ஒளியை எங்கள் மனதில் நீ ஏற்று, எங்களின் அறியாமை இருளை அகற்று. நாங்கள் ஏதும் அறியாதவர்கள், அறிவிலிகள், ஞானமற்றவர்கள். அப்படி அறியாமையிலிருந்து எங்களை நீ காப்பதற்கு எங்களுடைய நெஞ்சத்திலே மனதிலே ஞான ஒளியை ஏற்று, அதனால் எங்களுக்கு ஞான விளக்கை கொடு என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். உன்னுடைய உருவம் பொறித்த கொடிகளை கொடு. கொடி நாங்கள் பிடித்து வருவதற்கு சில தோரணங்களையும் கொடு. தோரணமே. பூச்சக்கர குடையை கொடு. விதானமே. இவற்றையெல்லாம் நீ கொடுத்தால் அவற்றையெல்லாம் நாங்கள் பயன்படுத்தி இந்த பாவை நோன்பினை நல்ல முறையில் நோற்போம். உன்னை எண்ணுவோம், உன்னை நாடி வந்து நிற்கின்றோம், அடிபணிந்து நிற்கின்றோம், உன் திருவடிகளை தொழுது நிற்கின்றோம். இவற்றையெல்லாம் எங்களுக்கு நீ கொடு. ஆளிலையில் பள்ளி கொண்ட பெருமானே, திருப்பாற்கடலிலே பாம்பனையில் பள்ளி கொண்ட பெருமானே, இவற்றையெல்லாம் நீ எங்களுக்கு அருள்வாயாக என்று இந்த பாடலிலே ஆண்டாள் நாச்சியார் ஆய்ச்சியர்கள் வேண்டுவதாக ஆய்ச்சியர்களுக்காக வழிகாட்டி அவர் வேண்டுகிறார்.